ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு வந்து சண்டே. ரொம்ப நாளாக வந்து ஊருக்கு போகலைங்க. தீபாவளிக்கு கூட எங்கள் ஊருக்கு நாங்கள் போகலை. அதனால் சரி இன்னைக்கு சண்டே ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு பஸ்ஸில் போகலான்னு தான் பார்த்தோம். சரி பஸ்ஸு நாங்கள் கிளம்புனதே லேட்டுங்க. காலையில் நேரமே போயிட்டு ஈவினிங் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் என் வீட்டுக்கு வந்துடலாம், ஊருக்கு வந்துடலான்ட்டு நாங்கள் கிளம்புனோம். சரி பஸ்ஸுக்கு நின்னா அதுலேயும் டைம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு என்னோடய ஸ்கூட்டிலேயே போகிறோங்க. இந்த பாருங்கள், ஆனால் ஸ்கூட்டிலேயே போகிறதும் ஒரு சிரமமாக தாங்க இருக்குங்க. ரொம்ப நேரம் லாங்காக உட்காந்துட்டு போகிறது. போகிற வழியில் சரி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தோம். பாருங்கள், போகிற வழியில் நல்ல நிறையா மரம். இந்த பாருங்கள், இந்த பாலத்தில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். நான் சொன்னேன், வண்டி நான் ஓட்டலைங்க, பையன் ஓட்டுறாப்படி, மெதுவாக போ மெதுவாக போன்னு சொல்லிக்கிட்டே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மெதுவாக போகணும் மெதுவாக போகணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் என்னோடய சொந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்ட்டு ஒரே ஹாப்பிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஊரில் போயிட்டு எங்கள் அம்மாச்சியை பார்க்கணும். எனக்கு எங்கள் அம்மாச்சி ரொம்ப பிடிக்கும். அம்மாச்சியை பார்க்கணும் அப்படின்ட்டு எப்போவுமே எனக்கு வந்து எங்கள் அம்மாச்சியை பார்க்கணும் அப்படின்னா டக்குன்னு நான் கிளம்பிடுவேங்க, யோசிக்கவே மாட்டேன். கிளம்பி போய் பார்த்துட்டு வந்துடுவேன். நான் வந்து ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை அப்போ எங்கள் கடை மொபைல் கடைக்கு சாமி கும்பிட போயிட்டு அப்படியே போயிட்டு எங்கள் அம்மாச்சி மாமா அத்தை குழந்தை குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தீபாவளிக்கு வர சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணாங்க, போக முடியல. ரொம்ப தீபாவளி அப்போல்லாம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, போக முடியல. நெக்ஸ்ட்டு வந்து சரி இந்த சண்டே வந்து போயிட்டு வந்துடுவோம் ஊருக்கு, போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும், அம்மாச்சியை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்ட்டு கிளம்பிட்டோங்க. போயிட்டு அப்படியே டூ வீலரில் போகிறது ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மலை, தோகை மலை. தோகை மலை மேலே வந்து சாமி இருக்குது. இது வந்து மணப்பாறை மெயினில் பாலத்தில் போய்கிட்டு இருக்கோம். பார்த்து போகணும் பார்த்து போகணும், வண்டி பின்னாடியே போ அப்படி இப்படின்னு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். டென்ஷன் ஆயிடுவேன் என் பையன். பாருங்கள், பாலத்தில் போய்கிட்டு இருக்கோம். வெயில் அவ்வளோக்கும் ஓவர் இல்லைங்க. ஹெல்மெட் எடுத்துகிட்டு போனோம், ஆனால் ஹெல்மெட் யூஸ் பண்ணல. அப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு இடத்துல வந்து போலீஸ்லாம் நின்றுட்டாங்க. அப்புறம் ஒரு 10 மீட்டருக்கு எங்கிட்டே வண்டியை நிறுத்தி ஹெல்மெட்டை போட்டு அப்புறமேட்டுக்கு வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் அங்கிட்டு போயிட்டு ஹெல்மெட்டை எடுத்துட்டோம். ஒன்றும் சொல்லலை அவங்க. இருந்தாலும் ஹெல்மெட் போடுறது நல்லதுங்க. வண்டியில் போகிறப்ப ஹெல்மெட் போட்டு போகிறது தான் நம்மளுக்கு சேஃபு, அது ரொம்ப நல்லது. ஹெல்மெட் வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்ட்டு ஹெல்மெட்டை யூஸ் பண்ணலை. இந்த பாருங்கள், போய்கிட்டே இருக்கோம். மணப்பாறை ரீச் ஆகிட்டோம். மணப்பாறையிலேருந்து நெக்ஸ்ட்டு போய்கிட்டு இருக்கோங்க.
நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு அப்போ அங்கே போகிற வரையுமே ஒரு பஸ்ஸு கூட வரலை. பரவாயில்ல, நம்ம நேரத்துக்கு போனால், ஏன்னா நான் என் ஊரில் போயிட்டு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்லைங்களா, அதுக்காக போனோம். நல்ல வேளை மழை வரலை, மழையும் வரல, வெயிலும் ஓவர் இல்லை. நல்ல கிளைமேட் வந்து எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு வண்டியில் போகிறதுக்கு. ஏன்னா மழை பெஞ்சாலும் கஷ்டம். அந்த பாருங்கள், சைடில் அந்த சேர்லாம் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க, ஷால்வை சேரு எல்லாம். அப்படியே ஹாயாக நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஊருக்கு போகிறோமே அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு போய்கிட்டுருக்கோம். இந்த பாருங்கள், டூ வீலரில் போயிட்டே இருக்கோம். வாங்க நீங்களும் அப்படியே டூ வீலரில் நாங்கள் எப்படி போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. மணப்பாறை வந்துட்டோம். மணப்பாறையிலேருந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாருங்கள், ரிட்டன் இந்த சைடு போய் தான் குளித்தலை போகணும். இது பாலங்க. பாலத்துக்கு கீழே போயிட்டு இது வழியாக போயிட்டு தான் கிராஸ் ஆகி குளித்தலை. இது திருச்சி பைபாஸுங்க. மணப்பாறையிலேருந்து இது வந்து திருச்சி பைபாஸ் ரோடு. அதை கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டர் போய் தான் எங்கள் ஊர் ரோடு வந்து லெஃப்ட் சைடு கட் ஆகும். சரி, மணப்பாறை வந்தாச்சு. மணப்பாறை வந்துட்டு முறுக்கு வாங்காமல் போனால் எப்படி? மணப்பாறை முறுக்கு தானே ஸ்பெஷல். அதனால் வண்டியை நிறுத்து, ஊருக்கு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வண்டியை நிறுத்தியாச்சு. வண்டியை நிறுத்தி கடைக்கு போனோம். சுட சுட முறுக்கு மணப்பாறையில் வந்து கடையில் புழிஞ்சு முறுக்கெல்லாம் பிழிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அங்கே போயிட்டு முறுக்கு இருந்துச்சு. கார முறுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் மாமா பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். கார முறுக்கு, புதினா முறுக்கு, அப்புறம் நார்மலாக இருக்கிற அரிசி முறுக்கு, அப்புறம் வந்து கேழ்வரகு முறுக்குன்ட்டு இருந்துச்சு. எல்லாத்துலேயும் எட்டு ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு அப்படின்ட்டு எல்லாம் ரெண்டு ரெண்டு பாக்கெட் எடுத்தாச்சு. அப்புறம் பேக்கரியில் வேறு ஸ்நாக்ஸ் எதுவும் பார்த்தா ஒன்றும் நல்லா இல்லை. சரி ஓகே, இது மணப்பாறை அவுட்ரு இல்லைங்க. இந்த கடையிலலாம் வந்து சுட சுட முறுக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முறுக்கு பாக்கெட் மட்டும் வாங்கினோம். பேக்கரியில் வேறு எதுவும் பிஸ்கட்டு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு, சரி போகிற வழியில் வேறு பேக்கரியில் வந்து நம்ம ஏதாவது வாங்கிப்போம் அப்படின்ட்டு முறுக்கு மட்டும் வாங்கிக்கிட்டாங்க. ஆமாம், முறுக்கு மட்டும் எல்லா முறுக்கு பாக்கெட்லேயும் முறுக்கு வாங்கிக்கிட்டேன். முறுக்கு வாங்கிக்கிட்டு, ஏன்னா ஊருக்கு போனால் மணப்பாறை முறுக்கு தானே ஸ்பெஷல். மணப்பாறை வந்துட்டு முறுக்கு வாங்காமல் போனால் எப்படி அப்படின்ட்டு முறுக்கை வாங்கியாச்சு. வாங்கிட்டு ரிட்டன் கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தா இது வந்து தோகை மலை. இந்த பாருங்கள், இதெல்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. சரி, நம்ம டூ வீலரில் தானே போகிறோம், பஸ்லேயா போகிறோம். சரி, டூ வீலரில் போகிறோம், நம்ம ஒரு வீடியோ போடுறோம், இதெல்லாம் வந்து எடுத்தால் நம்ம ஒரு வீடியோவாக போடலாமே அப்படின்ட்டு மொபைலில் அப்படியே டூ வீலரில் போய்கிட்டு இருக்கும் போதே ஷூட் பண்ணோம். அது தோகமலைங்க. தோகமலை மேலே வந்து மேலே கோவில் இருக்குது. அடுத்தது அப்படியே கிராஸ் பண்ணி ஐயர் மலை வந்தாச்சு. இந்த பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள், அதான் ஐயர் மலை. ஐயர் மலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மலைங்க. அதில் வந்து 1200 சம்திங் படி இருக்குது. நான் வந்து எங்கள் ஊரில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஐயர் மலை மேலே வந்து அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர், அருள்மிகு சுரும்பார் குழலி அம்மன் 2 பேரும் வந்து மேற்கு பார்த்துருக்காங்க. நாங்கள் வந்து மேரேஜுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமை லட்சார்ச்சனை நடக்கும் மலை மேலே. அங்கே வந்து அவசியம் நான் மலை மேலே நாங்கள், நான், எங்கள் அத்தை, அத்தை மாமா, மாமா குழந்தைங்க எல்லோரும் போயிடுவாங்க. எங்கள் மாமா அங்கே ஒர்க் பண்ணாங்க தேவஸ்தானத்தில். அதனால் நான், எங்கள் அத்தை குழந்தைங்க எல்லாம் மலை மேலே கண்டிப்பாக லட்சார்ச்சனைக்கு போய் சாமி கும்பிடுவோம். எல்லா ஊர்லேருந்தும் வருவாங்க. இந்த மலையோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னுமே வந்து அந்த படியில் தான் ஐயர் வந்து ஐயர் மலையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் குளித்தலை இருக்குது. அங்கே போய் காவேரி ஆற்றுல போய் ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து தான் அந்த படி வழியாக ஐயர் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு போய் தான் மேலே இருக்கிற சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவார். அது இன்னமும் நடைமுறையில் இருக்குங்க. நாங்கள் மலை மேலே போகிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருப்பூர்லேருந்து செட்டியார்லாம் வருவாங்க. வயசானவங்க எல்லாத்தையும் வந்து பல்லக்கு மாதிரி வச்சு ஆளுங்களை வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தூக்கிட்டு போவாங்க. இந்த மலையோட சிறப்பு வந்து இது மேலே காகமே பறக்காதுங்க. அதுதான் இந்த மலையை பற்றி தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன், நிறையா சொல்கிறதுக்கு இருக்குது. கீழே வந்து வைரப்பெருமா சாமி, நிறையா சாமி, முருகர் எல்லாம் இருக்காங்க. இந்த மலையில் வந்து 18ஆம் படிங்கிறது சிறப்பு. சுற்றி உள்ள கிராம மக்கள்லாம் ஏதாவது சண்டை வந்துச்சு, ஏதாவது பொய் சொன்னாங்க அப்படின்னா 18ஆம் படி மேலே சத்தியமாக சொல்லு அப்படிம்பாங்க. அந்த 18ஆம் படி வந்து ரொம்ப சிறப்புங்க. ஐயப்பன் கோயிலில் மாதிரி இந்த ரத்னகிரீஸ்வரர் கோயிலில் 18ஆம் படி ரொம்ப சிறப்பு. அப்புறமேட்டுக்கு சரி ஓகே அப்படின்ட்டு எங்கள் ஊருக்கு வந்து ஐயர்மலையிலேருந்து எங்கள் ஊருக்கு வந்து ரைட்டில் கட் பண்ணி 2 கிலோமீட்டருங்க. இந்த பாருங்கள், வண்டியில் எங்கள் ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். சிவாயம் வந்துருச்சுங்க எங்கள் ஊர். எங்கள் ஊர் வர வர எனக்கு ஒரே ஹாப்பி. இந்த சைடு போனால் மெயினுங்க. நான் வந்து இங்கிட்ட எங்கள் ஊருக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கொல்லை பக்கமாக இந்த பாருங்கள் இறங்கி கட் பண்ணி இந்த ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன். வந்தாச்சுங்க, ரொம்ப ஹாப்பியாக வந்தாச்சு. வந்துட்டு இந்த பாருங்கள், வந்தோடனே புட்டு எங்கள் வீட்டில் இருக்க நாய்ங்க. அந்த நாய் என்ன பண்ணுச்சு, நான் வந்தோடனேயுமே அப்படியே மேலே தாவும். ஏன்னா சொந்தக்காரங்கன்னு அதுக்கு தெரியும். என் வண்டியில் வந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் ஒடியாந்துருச்சு. இதுக்கு ஒரு பிஸ்கட் கூட வாங்கிட்டு வரல நான். வந்தோடனே அவ்வளோ தூரம் வந்து மேலே தாவுங்க, ஒன்றுமே பண்ணாது. இது வந்து எங்கள் அம்மாச்சிகிட்ட இந்த அம்மாச்சியை தான் பார்க்க வந்தேன். என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. இது வந்து மாடு கன்றுக்குட்டிங்க. நாங்கள் வர 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த எங்கள் வீட்டில் மாமா மாடு வளர்க்குறாங்க. கன்று போட்டுச்சான். அந்த கன்றுக்குட்டி புது கன்றுக்குட்டி, புது பேபி.
பக்கத்தில் கோழியெல்லாம் வளர்க்குறாங்க எங்கள் வீட்டில். எல்லாம் பார்த்தாச்சு. ஹாப்பியாக சாட்டர்டே சண்டே, சாரி சண்டே ஹாப்பியாக எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துட்டு காலையில் 11 ஓ கிளாக் வந்தோம். ஈவினிங் வந்து ஒரு 5 ஓ கிளாக்லாம் நெக்ஸ்ட்டு எங்கள் ஊருக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பார்த்த சந்தோஷத்தில் நெக்ஸ்ட் சரி மார்னிங் வந்து ஊருக்கு போகணும் இல்லைங்க, டியூட்டி போகணும் இல்லைங்களா திங்கக்கிழம. அதனால் நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக திருப்பி ரிட்டன் ஈவினிங் 5 மணிக்கு எங்கள் ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வாங்க எல்லோரும் எங்கள் ஊரில் ஐயர் மலைக்கு வாங்க. ஐயர் மலையில் இருக்க ரத்னகிரீஸ்வரரையும் சுரும்பார் குழலி அம்மன், கீழே வைரப்பெருமா சாமி இருக்காங்க. சேவிச்சுக்குங்க, ரொம்ப நல்லது. அங்கே வந்து லட்சார்ச்சனை, சித்திரை தேரெல்லாம் நடக்கும். எல்லோரும் வாங்க, பௌர்ணமி சிறப்பு, வாங்க. Okay, bye, thank you, see you.